ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் பள்ளிப்பாளையம் குழந்தைகளின் ஸ்ரீரங்க யாத்ரா பகுதி நான்கு.
ஸ்ரீரங்கம் மணவாள மாமுனிகள் சன்னதியில. இவர் பெரிய பெருமாளுக்கே ஆச்சாரியர். பெரிய பெருமாள் ரங்கநாதர் உள்ள சேவிச்சீங்களா காத்தால, அவருக்கு இவர் குரு. அது எப்படி இவர் தானே கடைசி ஆச்சாரியன். ராமானுஜரோட புனரவதாரம் இவர். ராமானுஜர் ஆதிசேஷனோட அவதாரம் தான் ராமானுஜர். அந்த ராமானுஜரே தான் அந்த ஆதிசேஷனே தான் மணவாள மாமுனிகள் அவதரிச்சிருக்கார். இவரை போல ஒரு ஞானவான் இல்லவே இல்லையா, கருணையானவர் இல்லவே இல்லையா. அப்பேற்பட்ட ஞான பூர்த்தியோட கருணையோட திகழ்ந்தவர் இந்த மணவாள மாமுனிகள். இவர் இங்க ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்திருந்தார். அந்த காலத்துல திருவாய்மொழி நம்மாழ்வார் பாடினார். அதுக்கு அர்த்தத்தை சொன்னார். அப்ப அந்த அர்த்தம் ரொம்ப நல்லா சொன்னாராம். இப்ப யாராவது நம்ம ரொம்ப நல்லா சொன்னாங்கன்னா கதைகள்லாம் நம்ம போய் உட்காந்துப்போம்ல, அது போல பெருமாளே வந்துட்டார். இவ்வளவு அழகா சொல்றாருன்னு பெருமாளே வந்து மணவாள மாமுனிகளுக்கு சிஷ்யர் ஆயிட்டார். சிஷ்யராகி அவரை ஆச்சாரியர் ஏத்துட்டார். அவரை பார்த்தா புதுசா இருக்கு. யாராவது நம்ம இதுல கோஷ்டியில புதுசா வந்தா நீங்க யாரு, உங்களை பார்த்ததே இல்லையேன்னு கேட்போம்ல, அது மாதிரி மணவாள மாமுனிகள் கேட்கிறான், உன்னை பார்த்ததே இல்லையே, யாரு நீ அப்படின்னு. குட்டி பையனா வந்திருக்காரு. நான் தான் உங்க சிஷ்யன். சிஷ்யன்னா ஆச்சாரியனோட வாழ்க்கை நாமும் தனியெல்லாம் சொல்லணும், எங்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு அவர் பெருமாள் சொல்றார். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாத்திரமணி அப்படின்ற தனியன். அதுதான் இப்ப கோயில்ல எப்பயும் முதல்ல தொடக்கத்துல சேவிக்கிறாங்க. பெருமாளே இவர் ஆச்சாரியனா கொண்டு ஒரு பாட்டை எழுதிட்டார். பெருமாளுக்கு யாரை பத்தியும் பாடிதான் பழக்கம் இல்லை, பாட்டு வாங்கிதான் பழக்கம். ஆனா இவரை பத்தி ஒரு தனியன் பெருமாளே சமர்ப்பிச்சிட்டார். அப்பேற்பட்ட அந்த பெருமாளுக்கே ஆச்சாரியர். ஆனா இவர் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரூபமா இருப்பார். கோயில்ல நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், மற்றவாள்லாம் சேவிச்சிருப்பீங்க, எல்லாம் பெருசு பெருசா இருப்பா. இவர் மட்டும் என் குட்டினா இவர் சொல்லிட்டார், பெரிய பெருமாள் இருக்கும்போது எனக்கு பெரிய திருமேனி கிடையாது, எனக்கு வீதி புறப்பாடெல்லாம் வேண்டாம், நான் சின்ன உருவத்தோட இருந்துக்கிறேன்னு சொல்லி ஆச்சாரியனா இருந்தாலும் தாம் பெருமாளோட அடியவர் அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இருக்கார். பெருமாள் இவரை ஆச்சாரியனா நினைச்சிட்டு இருக்கார். இவரோட திருநட்சத்திரம், இவர் பரமபட்சி அன்னைக்கெல்லாம் பெருமாளோட மாலையே இவருக்கு வரும். ஏன்னா பெருமாளுக்கே இவர் ஆச்சாரியன் தான் மணவாள மாமுனிகள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
இப்போ நம்ம மணவாள மாமுனிகள் சந்நிதியில் இந்த நம்முடைய நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு நம்முடைய யாத்திரையை இங்கே பூர்த்தி பண்ணோம். பிள்ளைலோகாச்சாரியார்ல ஆரம்பித்தோம், ராமானுஜர் சேவிச்சோம், பெரிய பெரும் நம்மாழ்வார், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், முதலாழ்வார்கள், அதுக்கப்புறம் பரமபதநாதன் சந்நிதி, குலசேகர ஆழ்வார் எல்லாரையும் சேவிச்சோம். அதுக்கப்புறமும் நீங்கள் போய் சந்நிதி சந்நிதிகள்லாம் சேவிச்சுங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் சேர்ந்து கூடியிருந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியம் கிடைச்சிது. நம்முடைய சம்பிரதாயத்தில் எப்பொழுதும் சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் முடிக்கும் பொழுது இனிமையாக முடிக்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ நம்ம முடிச்சது என்னன்னா மணவாள மாமுனிகள் சந்நிதியில முடிச்சிருக்கோம். இவரை விட இனிமையானவர் உலகத்திலே கிடையாது. எல்லாருக்கும் யாரை ரொம்ப பிடிக்கும், யாரிடத்துல ரொம்ப அன்பு என்று கேட்டால் அது மணவாள மாமுனிகள் இடத்துல ரொம்ப எல்லாருக்கும் அன்பு. எதனாலன்னா கடைக்குட்டி ஆச்சாரியனா இருக்கேன். அதாவது நம்முடைய குடும்பத்திலேயே நாலு குழந்தை அஞ்சு குழந்தை இருக்கு. கடைசியில ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எல்லாரும் அந்த குழந்தை இடத்துல ரொம்ப அன்போடு இருப்பாங்க. அதே போல நம்முடைய சம்பிரதாயத்துல நம்முடைய ஆச்சாரிய பரம்பரை குரு பரம்பரையிலே பெரிய பெருமாள்கிட்ட தொடங்கினது மணவாழ மாமுனிகளுடைய பூர்த்தியானது. அதனால அந்த மணவாழ மாமுனிகளிடத்துல எல்லாருக்கும் ரொம்ப அன்பு அதிகம். அந்த ஒரு சந்நிதியில நாமெல்லாம் இந்த நிகழ்ச்சியை முடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றோம். முக்கியமா நமக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த பாலகிருஷ்ணன் சுவாமி, அதே போல மதுரகவி சுவாமி, அவர் தான் அவங்களுக்கு எல்லாம் பாசுரங்களெல்லாம் ரொம்ப ஸ்ரத்தையா கடந்த ஒரு நாலஞ்சு மாசமா தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டு வர்றார். அவருடைய முயற்சி இவருடைய முயற்சி தான் நாம இன்னைக்கு இவ்வளவு நல்ல ஒரு பாகவத கோஷ்டி அடியார்கள் கோஷ்டியா வந்து பெருமாளை நல்லா சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. மேலும் மேலும் இதே போல பாசுரங்களை எல்லாம் கத்துண்டு நிறைய கதைகள் எல்லாம் கத்துண்டு நம்முடைய சம்பிரதாய விஷயங்கள் எல்லாம் கத்துண்டு நீங்கள் தான் இன்னும் நல்ல அடியவர்கள் சிறந்த அடியவர்களாக வளரணும்னு இந்த மணவாழ மாமுனிகளிடத்தே பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜி என் திருவடிகளே சரணம், ஜி என் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ரங்கஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.
இதெல்லாம் தொடர்ந்து இதே போல கத்துக்கணும். வருஷா வருஷம் இங்க வரணும்.
போயிட்டாங்களா?
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.